வாங்க, தமிழ் ஜோதிடத்துல கல்யாணம் எப்ப நடக்கும்னு கணிக்கிறத பத்தி சட்டுன்னு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில கல்யாணம் எப்போ அமையுங்கிறத ஜோதிடம் எப்படி சொல்லுதுங்கிற சில முக்கியமான விஷயங்களை இதுல பார்க்கலாம் இல்லையா? முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல ஏழாம் வீடு, அதாவது களத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்காரு, எவ்வளவு வலுவா இருக்காருங்கிறத வச்சுதான் கல்யாணம் நடக்க வாய்ப்புள்ள நேரத்தை ஓரளவுக்கு கணிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதா குரு சுக்கிரன் மாதிரி நல்ல கிரகங்களோட கோச்சாரம், அதாவது இப்போ அதுங்க எங்க இருக்குங்கிற நிலைமை, அதுவும் முக்கியங்க. இந்த கிரகங்கள் நம்ம ஏழாம் வீட்டையோ இல்ல அந்த வீட்டு அதிபதியோ பாக்குறப்போ அந்த சமயத்துல கல்யாண யோகம் கூடி வருமாம். கடைசியா ஒருத்தருக்கு என்ன தசாபுக்தி நடக்குதுங்கிறதும் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. குறிப்பா ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இல்லனா குருவோட தசாபுக்தி காலங்கள் வந்துச்சுன்னா அது கல்யாணத்துக்கு ரொம்ப நல்ல நேரம்னு ஜோதிடத்துல சொல்றாங்க. ஆக மொத்தத்துல தமிழ் ஜோதிடம் படி ஏழாம் வீடு, முக்கியமான கிரகங்களோட பெயர்ச்சி, அப்புறம் தசாபுக்தி, இதையெல்லாம் வச்சு கல்யாணம் எப்ப நடக்குங்கிறத கணிக்க முடியும்.